மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி. ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். அட போங்க குருஜி, எல்லாருக்கும் பணம் வருது, வீடு வருது, வாசல் வருது, வண்டி வருது, என்ன செய்ய போறேன்? சனிங்கிறது மறைவு ஸ்தானம் பாங்களே, ரெண்டு குடைவன் மூன்றாம் வீட்டில் மறைவுங்கிறாங்க. விதிகளுக்கு இது பொருந்தாது, இந்த நேரத்தில் மட்டும் விதிகள் மாறும் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை என்பதே வந்து விதிகள், இந்த மாதிரியான விஷயங்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி. மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். அட போங்க குருஜி, எல்லாருக்கும் பணம் வருது, வீடு வருது, வாசல் வருது, வண்டி வருது, எனக்கு மகர ராசி, எனக்கு வண்டி வரல, ஒன்றும் வரல, நான் என்ன செய்ய போகிறேன்? சனிங்கிறது மறைவு ஸ்தானம் பாங்களே, ரெண்டு குடைவன் மூன்றாம் வீட்டில் மறைவுங்கிறாங்களே. நிறைய பேருக்கு இங்கே நிறைய பேர் ஜோதிட சாஸ்திரம் படிக்காமையே ஜோதிடம்னு சொல்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஜோதிட சாஸ்திரத்தில் குருவினுடைய வீட்டில் எக்ஸம்ஷன். இப்போது எல்லாருக்கும் நான் ரொம்ப கடுமையானவன், எல்லாருக்கும் நான் ரொம்ப கடுமையானவன். ஆனால் சண்டேனா சரி, மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் நான் ரொம்ப ரிலாக்ஸாக ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பேன். இந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லைஃப் ஸ்டைல் உண்டு. எக்ஸம்ஷன் எல்லா விதிகளுக்கும் இது பொருந்தாது, இந்த நேரத்தில் மட்டும் விதிகள் மாறும் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை என்பதே வந்து விதிகள், இந்த மாதிரியான விஷயங்கள். என் குழந்தைக்கு மட்டும் இந்த எக்ஸம்ஷன், அவன் கேட்டால் கொடுத்துருவார், தெரியும், அவர் கொடுப்பார், அவன் கேட்டால் கொடுப்பார் அப்படிம்பாங்க. அது எக்ஸம்ஷன். வேறு யார் கேட்டாலும் அதை கொடுக்க மாட்டாங்க, இவர் கேட்டால் மட்டும் கொடுப்பார். காரணம் என்னன்னா அது எக்ஸம்ஷன். அப்படி எக்ஸம்ஷன் என்னன்னா, சனி குருவுடைய வீட்டில் இருந்தால் அவருக்கு தோஷம் இல்லை என்பதே இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. ரெண்டு கூடிய சனி பகவான் மூன்றாம் வீட்டில் மறைவது என்பது மறைவதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, கிடையாது. அது குருவினுடைய வீடு என்பதால் அது தோஷம் இல்லை, அது மறைவு என்று அர்த்தம் இல்லை. செவ்வாய் தோஷம்னா தான் ஜோதிட விஞ்ஞானிகளுக்கெல்லாம் கூட சொல்றேன் நான். இங்கே இப்பெல்லாம் தான் நிறைய விஞ்ஞானி வந்துட்டீங்களே. ஸோ அப்போது இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது தான் நிறைய விஞ்ஞானிகள், ரிசர்ச்சர்ஸ் எல்லாரும், நான் யாரையும் ஒன்றும் சொல்லலை. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து லாபம், அதிர்ஷ்டம், பணம் இப்படிங்கிற ஆங்கிளில் மட்டுமே பார்க்கக்கூடாது. நம்மளுடைய கிரகங்கள் என்பவை நம்மை வழி நடத்துபவையாகவும் இருக்கிறது. ஜோதிடம் என்பது சாலையும் அதுவே, சக்கரமும் அதுவே. நான் அழகாக சொல்றேன், சாலை போட்டு தருவதும் ஜோதிடம்தான், அதில் சக்கரமாகுவதும் ஜோதிடம்தான். ஜோதிடம் என்பது வாழ்வின் வழிகாட்டி. வாழ்க்கையில பணம் மட்டும்தான் வாழ்க்கையா கிடையாது, முயற்சியும் வாழ்க்கை. முயற்சியினுடைய அருமையை இந்த மகர ராசிக்காரர்கள் நீங்கள் உணரப்போகிறீர்கள். ஜோதிட சாஸ்திரத்திலே செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டில் இருந்தால், மேஷத்திலோ விருச்சிகத்திலோ இருந்தால், ஆட்சி பெற்றிருந்தால் அது தோஷம் இல்லைன்னு சாஸ்திரம் சொல்லுது. செவ்வாய் பகவான் மீனத்திலோ தனுசிலோ இருந்தால் அது தோஷம் இல்லை என்று சாஸ்திரம் சொல்லுகிறது.
ஆனால் நம்ம அதை தெரியாமல் என்ன பண்ணுறோம், செவ்வாய் தோஷம் அந்த தோஷம் எக்ஸம்ஷன் உணல் உண்டு, எல்லா கிரகத்துக்கும் எக்ஸம்ஷன் உண்டு. அவ்வகையிலே சனி பகவானோட எக்ஸம்ஷன் இந்த வருடம் உங்களுக்குன்னு இல்லை, ஊருக்கே யாருக்குமே தோஷம் கிடையாது. சனி பகவானை பார்த்து பயப்படவும் தேவையில்லை. அடுத்த ஒரு 2.5 வருஷம் கழித்து மேசத்தில் மறைஞ்சிருவார், நீச்சமாயிருவார். அப்போ எல்லாருக்கும் லீவு, சனியே லீவில் போகிறார். அப்போ எல்லாரும் ஒன்றும் ஜாலியாக இருக்க போகிறோம். அதனால் ஃப்ரீயாக விடுங்க. இந்த 2.5 வருஷம் அடுத்த 5 வருஷம் ஜாலியாக இருப்பீங்களா, அதை விட்டுட்டு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். ஸோ மகர ராசிக்காரர்கள் மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது முயற்சியில் வெற்றியை தருகிறார். யார் ஒருவன் தன் முயற்சியை பெரிதாக கருதுகிறானோ அவனை தடுக்க இந்த உலகத்தில் யாராலும் முடியாது. விவேகானந்தர் சொல்றார், ஒரு விஷயத்தை என்ன சொல்றது, செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு விஷயத்தை உறுதியாக செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒருவனை இந்த உலகத்தின் எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று விவேகானந்தர் சொல்லுகிறார். அந்த லட்சியத்தை நோக்கிய பயணத்தை உறுதியாக கொண்டவனை உலகின் எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதான் மகர ராசிக்காரர்களுக்குரிய மகத்தான பலன். அந்த லட்சியம் எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள். அது சொல்றாங்கல்ல, எதிர்த்து நில், எதிரியே இல்லை. நம்ம மனசுல நினைச்சுக்கணும். நம்ம எதிரினா என்ன, நம்ம நினப்பு பூரா எதிரினா மூணாவது வீட்டு மகேஷ், நாலாவது வீட்டு சுரேஷ், இவெல்லாம் ஒரு எதிரி. உண்மையிலே எதிரி யார்? நம்ம மனசு தான் எதிரி. நம்மளை ஜெயிக்க மாட்டோம்னு சொல்லுது பாருங்க மனசு, இதுதான் எதிரி. இந்த மனசை ஜெயிங்க. மூன்றாம் வீட்டில் இந்த சனி பகவான் வரும் பொழுது மனதை வெல்லும் சக்தியை தருகிறார். உலகத்துல நீங்க எங்க வேணா போங்க, எவ்வளவு பட்ட மோசமான நிலைக்கு போனாலும் நான் ஜெயிச்சிருவேன்னு நினைக்கிற அந்த ஒற்றை வார்த்தை உங்களை ஜெயிக்க வைக்கும். காரணம் அதுதான் பாசிட்டிவிட்டியோட பவர். உலகத்திலே நண்பர்களே, பெரிய பெரிய வியாதியஸ்தர்கள்லாம், எனக்கெல்லாம் நிறைய பெரும்பாடுபட்டேன், நிறைய கஷ்டப்பட்டேன். வியாதி வந்தது, கடன் வந்தது, எல்லாம் வந்தது. நான் என்னால் முடியும் என்று நினைத்த ஒரு காரணத்தினால் அத்தனையும் வென்று வந்தேன். நான் தைரியமாக சொல்கிறேன். காரணம் என்னவென்றால், நீங்கள் நம்பணும், இதெல்லாம் ஒரு நாள் மாறும் நீங்கள் நம்பணும். ஆனால் ஒரு நாள் மாறிடும். நீங்கள் ஆசைப்பட்டபடி உலகம் மாறும். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் தைரியஸ்தானத்தை தருகிறார். சார், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியம்தான் வாழ்க்கை. என்ன ஆயிடப்போகுது, என்ன ஆயிடப்போகுது? ஒன்றும் ஆகாது. சின்ன உயிர். உங்களை நம்மக்கிட்ட பண்ணுறாங்களே இந்த போலீஸ்காரங்க, அல்லது இந்த இதாகட்டும், தண்டனை கொடுக்குறவங்க, அதிகாரிகள் எல்லாருமே எடுத்துக்கோங்க. பெரிய ஐஏஎஸ் ஆகட்டும், ஐபிஎஸ் ஆகட்டும், கலெக்டர் ஆகட்டும், மினிஸ்டர் ஆகட்டும், எப்பேற்பட்ட பதவிகள் இருப்பவர்களாகட்டும், மிகப்பெரிய ஆளுமைகளாக இருக்கட்டும், எல்லோருக்கும் மரணம் ஒரு நாள் சம்பவிக்கும். அப்போ இவ்வளோதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துக்கணும். மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை உங்களுக்கு உணர்த்துகிறது. இதில் ஜெயிச்சவன் தோத்தவன் உலகத்தில் யாருமே கிடையாது. மிகப்பெரிய வெற்றி சதாம் ஹுசேன் மாதிரி உங்களுக்கு தங்கத்திலேயே கழிவறை கட்டி வச்சிருந்தானா சதாம் ஹுசேன். கடைசியாக ஒரு பதுங்கு குழியில் கொல்லப்பட்டு இறந்தான். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பாருங்களேன்.
வாழ்க்கை என்பது அந்த நேரம் சந்தோஷமாக இருக்கீங்களா, உங்கள் ஒய்ஃப் கையால் அழகாக சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு உங்கள் வீட்டில் இருக்கீங்களா, அதுதாங்க வாழ்க்கை, அவ்வளோதான். இந்த அறிவு வர்றதுக்கே உங்களுக்கு ஒரு 40 வயசு ஆகும். இது வரைக்கும் நம்ம பிடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான் அப்படிங்கிறது என்றைக்கு உங்களுக்கு தெரியுதோ அன்றைக்கி உங்களுக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்போ மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 3 4 5 பார்க்கிறார். 5 பார்க்கும்போது குழந்தை, குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தை கிடைச்சாச்சு. குழந்தைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஐவிஎஃப்ல தம்பி காயம் பேசிட்டு இருந்தார், வாசலெல்லாம் ஒரே ஐவிஎஃப் கூட்டமாக இருக்குது, மருத்துவமனைகள் பார்த்தா ஆச்சரியப்படுறேன் அப்படின்னு. இனிவரும் காலங்களில் இதெல்லாம் அதிகமாகுங்கிறாங்க. ஸோ அப்போது நல்ல திடகாத்திரமான உடல் வேண்டும். ஐந்தாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது செயற்கை கருத்தரிப்பு முறைகளாகப்பட்ட ஐவிஎஃப், ஐயுஐ போன்றவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றில் இருக்கும் சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை அதிகம் செய்கிறார். அதிர்ஷ்டம், எந்த காரியத்தை தொடங்கினாலும் லக்கு, இந்த லக்கை வந்து அதிகப்படுத்துகிறார். அதே மாதிரி மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12 என்பது என்ன அப்படின்னா இல்லற வாழ்க்கை, செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் போன்றவற்றெல்லாம் பார்க்கிறார். இல்லற வாழ்க்கையில எல்லாம் சேர்த்து வைப்பார். ஆக மகர ராசிக்காரர்கள் இப்போ என்ன கிடைக்கும்னு கேட்காதீங்க. அடுத்த வருஷம் நீங்கள் மிகப்பெரிய ஆளாக போறீங்க, டானாக போறீங்க. இது உங்களுக்கு விதைப்பதற்கான காலம். அடுத்த வருடம் அறுவடையை பார்த்துக் கொள்ளலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் பெருந்திரளாக வந்து நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். என்ன பண்ணணும், அந்த ஹோமத்துக்கு நாங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா, கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிடுங்க, அவங்க சொல்லுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.